Bombay போன்ற ரெட் லைட் ஏரியாவில் வித்துடுறாங்க, விமன் டிராஃபிக்கிங் பண்ணிடுறாங்க. டெல்லியில் பாருங்கள், ஒரு பிச்சைக்கார கிழவியை போய் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டை ரேப் பண்ணுறான். பொறியியல் கல்லூரியில் போயிட்டு ஒரு குளிக்கிற பாத்ரூமில் வந்துட்டு இன்றைக்கி கேமரா வச்சு ஃபோட்டோ எடுக்கிறான். இன்றைக்கி நம்ம கிருஷ்ணகிரியில் பாருங்கள், அந்த பள்ளி குழந்தைங்களை அப்யூஸ் பண்ணுறான். இன்றைக்கி ஒரு நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தன் சூசைட் பண்ணுறான். அதில் பொறுக்கி, ரவுடி, கேடி அந்த மாதிரி ஆட்கள் தானே வரான் அரசியலுக்கு. இப்போ ஒரு ஜென்ஸோட நாங்கள் சேர்ந்து வேலை பண்ணும்போது ஒரு டபுள் மீனிங்கில் பேசுவாங்க, உடனே ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. ஒரு கணவன் மனைவியாக ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சீனில் நடிக்கிறாங்க, ஒரு ரேப் சீனில் நடிக்கிறாங்க, இத்தனையும் அவங்க அவ்வளோ க்ளோஸாகவும் நடிக்கிறாங்க. அது ஒரு தொழிலாக தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கே போயிட்டு பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க.
Voice of Law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் முன்னாள் ஏடிஎஸ்பி அனுஷியா டெய்சி மேம் அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்தில் உள்ள நடிகைகள்ல இருந்து சாமானிய பெண்கள் வரைக்கும் இன்னைக்கு பாலியல் தொந்தரவு அதிகமாகிட்டே வருது. ஒரு முன்னாள் பெண் காவல் அதிகாரியா நீங்க அதை பத்தி கருத்து சொல்லுங்க மேம்.
அதாவது பெண்கள் வந்து கருவறையிலிருந்து கல்லறை வரை பெண்களுக்கு வந்து கொடுமைகள் இழைக்கப்படுகிறது. இன்னைக்கு வந்துட்டு தொன்று தொட்டு அதாவது பெண்களுக்கு வந்துட்டு கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது என்னென்னா, இப்போ இன்னைக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு பெண் குழந்தைகளை வந்துட்டு வேணவே வேணாம், அவங்க வளர்ந்து வந்தால் நிறைய வந்துட்டு டௌரி கொடுக்கணும், திருமணத்தின் போது பிரச்சனைகள், அதனால் வந்துட்டு அந்த பெண் குழந்தைங்களை கருவிலேவே அழிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு குழந்தைங்களை வந்துட்டு அபார்ட் பண்ணுறாங்க, அது பெண் குழந்தையாக இருக்குன்னு தெரிஞ்சிட்டு. அப்படி இல்லைன்னா குழந்தை பிறந்த பிறகு அந்த பெண் குழந்தைகளை ஒரு நெல் போட்டு சாகடிக்கிறாங்க, கள்ளிப்பால் ஊற்றி சாகடிக்கிறாங்க, இல்லை ஒரு ஈர துணி டர்க்கி டவுலில் போட்டு அந்த குழந்தைய சாகடிக்கிறாங்க. இதுக்கு யாரெல்லாம் காரணம்னா அந்த ஃபஸ்ட்டு தாய் தாய் அதுக்கு பிறகு தகப்பன், அப்புறம் உறவுக்காரங்க, அது இவங்க எல்லாமே வந்துட்டு சேர்ந்து தான் அந்த குழந்தைய கொல்றாங்க. அதே மாதிரி அந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்து வரும்போது, அது சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்யூஸ் பண்ணுறாங்க. அது வந்துட்டு அப்பா, அண்ணன், உறவுக்காரங்க, அதே மாதிரி வெளியில் அந்த குழந்தை போகும்பொழுது, இப்போ ஒரு ஸ்கூலுக்கு சின்ன குழந்தைய அனுப்புனா ஒரு ஆட்டோக்காரன் இல்லை ஒரு வேன்காரன் இல்லை வந்து ஒரு டிரைவர் நம்பி அனுப்பும்போது, இந்த உதாரணத்துக்கு நம்ம கோயம்புத்தூர் கேஸ் சொல்லலாம். அதே மாதிரி வந்துட்டு அப்யூஸ் பண்ணுறாங்க குழந்தைங்கள, பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க. குழந்தைங்களை வந்து தங்களை தாங்களே காப்பாற்றி கொள்ளவே முடியாது. அதனால் பெற்றோர்கள் வந்துட்டு ரொம்ப இதில் கவனமாக இருக்கணும். குழந்தைங்கள வந்துட்டு யாரோட அனுப்புகிறோம், அதே மாதிரி குழந்தைங்கள சின்ன மி மிட்டாய் கொடுத்து பக்கத்து வீட்டுக்கார அங்கிள்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பார்க்குறோம், பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை செய்திடுறாங்க.
அதே மாதிரி இன்னைக்கு குழந்தைங்களை வந்துட்டு சைல்டு ரேப், அதுக்கு எத்தனையோ போக்சோ சட்டம்லாம் இருக்குது. ஆனாலும் அதை பற்றிலாம் யாரும் கவலைப்படுறதே கிடையாது. சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனாலும் சரி, வெளில போனாலும் சரி, அந்த குழந்தைங்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க பெரியவங்க. குழந்தைங்களுக்கு தெரியவே தெரிய மாட்டேங்குது என்ன செய்கிறாங்கன்னே. அதே மாதிரி அந்த குட் டச் பேட் டச் இதெல்லாம் நம்ம சொல்லித்தரணும் குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி ஈவன் வாத்தியாருங்க, நம்ம வந்து ஸ்கூல் போனால் அங்கே வந்துட்டு வேறு வாட்ச்மேன் இல்லை ஸ்கூல் அந்த வாத்தியார் அவங்களால தொந்தரவு. அதே மாதிரி வந்துட்டு குழந்தைங்கள வந்துட்டு கொஞ்சம் வளரும்போது அப்பா அம்மா என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சைல்டு லேபராக யூஸ் பண்ணுறாங்க. படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டு வேலைக்கு போக சொல்கிறாங்க, தொழிற்சாலைக்கு போக சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு சைல்டு மேரேஜ், அதே மாதிரி குழந்தை திருமணம் பண்ணிடுறாங்க. ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்ணுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக திருமணம் செய்து ஒரு பெரிய ஆம்பளைக்கு கொடுக்கும்போது அவங்க உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. குழந்தை பிறக்கும்போது அவங்க இறந்து போகிறாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு படிப்பு கல்வி மறுக்கப்படுது. அது மாதிரி அந்த சின்ன சைல்டு மேரேஜ். அதே மாதிரி நம்ம கொஞ்சம் வளர்ந்து வந்து இப்போ படிக்கும்போது அவங்களுக்கு ஸ்கூலில் காலேஜில் வந்துட்டு அவங்களுக்கு ஈவிடிசிங், அங்கே இப்போ சரிகாஷான்னு ஒரு பொண்ணு கூட இங்கே இறந்து போனாங்க அந்த ஈவிடிசிங்கில். அந்த மாதிரி வந்துட்டு ஈவிடிசிங் பண்ணிடுறாங்க. அது அபட்மெண்ட் கமிட் சூசைடு, அவங்கள வந்துட்டு தற்கொலைக்கு தூண்டிடுறாங்க, இல்லை கொ கொலை பண்ணிடுறாங்க. அதே மாதிரி லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இல்லை ஒருதலை அந்த ஒரு காதல் வச்சுட்டு அந்த பிள்ளை லவ் பண்ணலன்னா உடனே அந்த பிள்ளையை போய் கொலை கொலை பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதே மாதிரி கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு லவ் பண்ணி ஏமாற்றிடுறது, அப்யூஸ் பண்ணிடுறது. அந்த பிள்ளையை வந்துட்டு ஒரு சட்டப்படியான திருமணம் செய்யாமல் எங்கேயாச்சும் கோயிலில் அழைச்சிட்டு போய் திருமணம் செய்கிறேன்னு சொல்லிட்டு அதை பாலியல் பலாத்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க, ஜாதி பார்க்குறாங்க. அதன் பிறகு வந்துட்டு கொண்டு வீட்டு வேலைக்கு விடுறேன்னு சொல்லிட்டு பாம்பே போன்ற ரெட் லைட் ஏரியாவில் வித்துடுறாங்க. டிராஃபிக்கிங், ஹியூமன் விமன் டிராஃபிக்கிங் பண்ணிடுறாங்க. அவங்கள வந்துட்டு கடத்திட்டு போயிட்டு வித்துடுறாங்க, பாலியல் தொழிலுக்கு வித்துடுறாங்க. அதே மாதிரி திருமணம் அப்படிங்கிற வரும்போது டிமாண்டிங் டௌரி, டௌரி வந்துட்டு கேட்குறாங்க திருமணத்தின் போது. அந்த பொண்ணு வேலை பண்ணாலும் சரி, சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ நகை போடுறீங்க, எவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, கார் வாங்கி தரீங்களா, நிலம் வாங்கி தரீங்களா, ஒவ்வொருத்தன் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ப டௌரி கேட்குறாங்க. அதே மாதிரி டௌரி கொடுத்தாலும் அப்புறம் டௌரி கொடுத்த பிறகு திருமணத்துக்கு பிறகு அந்த வீட்டில் டௌரி ஹராஸ்மெண்ட்டு, உங்கள் அப்பா அதை போடுறேன்னு சொன்னார், இதை போடுறேன்னு சொன்னாரே, ஒன்றுமே கொடுக்கவே இல்லையே அப்படின்னு ஹராஸ் பண்ணுறது, அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கறது கிடையாது. அதே மாதிரி இன்னும் டொமஸ்டிக் வயலன்ஸ்னு இப்போ ஒரு ஆக்ட் வந்திருக்கு. டொமஸ்டிக் வயலன்ஸ் என்னன்னு சொன்னால் அந்த பெண்கள் வந்துட்டு நீ அழகா இல்லை, நீ பல்லு நீட்டாக இருக்க, குட்டையாக இருக்க, அதை மாதிரி அவங்கள வந்துட்டு வர்பல் அப்யூஸ் பண்ணுறது. அதை அதே மாதிரி ஃபிசிக்கல் அப்யூஸ், அடிக்கிறது. அதே மாதிரி எக்கனாமிக் அப்யூஸ், இப்போ சம்பாதிக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த அம்மா சம்பளத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துடணும், அவங்க கொடுக்குறதான் இது செலவுக்கு எடுக்கணும் வேலை பார்த்தாலும். அதே மாதிரி செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப வயலண்ட்டான செக்ஸு, அப்படி இல்லாட்டா செக்ஸே கொடுக்கறதில்ல அந்த பெண்ணுக்கு, அந்த மாதிரிலாம் ஹராஸ் பண்ணுறாங்க. அதுவும் இப்போ வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ்னு ஒரு இது சட்டம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி டௌரி டெத்து என்னென்னா, டௌரி கொடுக்கலன்னா அவங்கள தொந்தரவு கொடுக்கறது, அவங்க அப்பா வீட்டுக்கும் போக முடியாது, டௌரியும் கொடுக்க முடியாது, அதனால் அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இல்லை இவங்க கொலை பண்ணுறதுக்கு சில சமயம் செய்திடுறாங்க, அதை மாதிரி தூண்டி விடுறது தற்கொலைக்கும். அந் அப்புறம் வந்துட்டு எல்லா வயசுலேயும் வந்துட்டு ரேப், ரேப்புங்கிறது கற்பழிக்கிறது, பெண்களை வந்து ஒரு அவங்களுடைய உணர்வுகளை அவங்களுடைய அறிவு அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. அப்யூஸ் பண்ணுறது, எங்கே போனாலும் வெளியில் போனாலும் பெண்களை தொடர்றது, அந்த மாதிரி மொலஸ்டேஷன், அவங்கள மானபங்கம் படுத்துறது, அவங்கள தேவையில்லாத இடங்களில் கை போடுறது, இல்லை தேவையில்லாத இடங்களை தொடர்றது. ஈவன் பஸ்ஸில் போனால் எங் எங்கே வெளியில் போனாலும் தேவையில்லாத சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் ஆண்கள் வந்துட்டு இடிக்கிறது, அந்த மாதிரி தொடர்றது, அப்யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி ரேப், ஒரு ஒரு டெல்லியில் பாருங்கள், ஒரு பிச்சைக்கார கிழவியை போய் ஒரு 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 காலேஜ் ஸ்டூடெண்ட்டை ரேப் பண்ணுறான். அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி க ஒரு காமப்பொருளாக யூஸ் பண்ணுறான் அவன். அந்த மாதிரி அப்புறம் மர்டர் பண்ணுறது, ஈவன் மர்டர் ஃபார் கெயின்னா இப்போ பொம்பளைங்களை வந்துட்டு போய் மர்டர் பண்ணுறான். இப்போ ஒரு வீட்டில் தனியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் போயிட்டு நகை திருடுறான். நகை திருடுறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணை ரேப் பண்ணிவிட்டு அப்புறம் நகையெல்லாம் திருடிட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு கொலை பண்ணுறான் தனியாக இருக்கிற பெண்கள். அதே மாதிரி வெளியில் இப்போ வெளியில் கிராமத்தில் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்கன்னா ஒரு பவுன் நகைக்காகலாம் போய் அவங்கள ரேப் அண்ட் மர்டர் பண்ணுறானுங்க தனியாக போகிற பெண்கள்கிட்ட. அதை மாதிரி வந்து ஒவ்வொரு, அதாவது மர்டராக இருந்தாலும் ரேப், அந்த பெண்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு அப்படிதான். அது வந்துட்டு சினிமா நடிகைகள் கிடையாது. இன்னைக்கு ஈவன் டாக்டர், நம்ம கல்கட்டாவில் டாக்டர், இன்னைக்கு பாருங்க நம்ம ஆந்திராவில் வந்துட்டு பொறியியல் கல்லூரியில் போயிட்டு ஒரு குளிக்கிற பாத்ரூமில் வந்துட்டு இன்னைக்கு கேமரா வச்சு ஃபோட்டோ எடுக்கிறான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம கிருஷ்ணகிரியில் பாருங்க, அந்த பள்ளி குழந்தைங்களை அப்யூஸ் பண்ணுறான். இன்னைக்கு ஒரு நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தன் சூசைட் பண்ணுறான். அந்த மாதிரி எங்கே போனாலும் இன்னைக்கு பெண்களை வந்துட்டு ஒரு பாதுகாப்பு இல்லாத சமுதாயத்திலையும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வீட்லேயும் பாதுகாப்பு இல்லை, கணவன்ட்டையும் பாதுகாப்பு இல்லை. இப்படி பெண்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு பொருள் மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்துட்டு ஒரு உயிர் மாதிரி நினைக்கிறதுல அவங்களுக்கு அறிவு இருக்குது, உணர்வு இருக்குது. அவங்க இந்த உலகத்தில் சந்ததிகளை உருவாக்கக்கூடியவங்க. இந்த பெண்கள் தான் வந்துட்டு வீட்டில் எல்லா காரியத்தையும் பார்க்குறாங்க. அவங்க தான் பொறுப்பானவங்க. அவங்கள நம்ம மதிக்கணும், அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பிறந்த வீட்லேயும் சரி, அல்ல புகுந்த வீட்லேயும் சரி, இல்லை பொது இடங்கள்லையும் சரி, பெண்களை வந்துட்டு ஏதோ ஒரு பொருள் மாதிரி தான் பார்க்குறாங்களே தவிர அவங்கள ஒரு உயிர் உள்ள அவங்க வந்துட்டு நமக்கு சமமானவர்கள், அவங்களுக்கும் அறிவு இருக்குது அப்படின்னு பார்க்குறதே இல்லை. இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு இன்னைக்கு வந்துட்டு நம்ம அது என்னது ஆ விண்வெளியில போயிட்டு இன்னைக்கு ஒரு ஆணோட இருக்கிறாங்க.
விண்வெளி. ம்
அவங்களுடைய கணவர் வந்துட்டு தைரியமா அனுப்புறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கணும் அந்த கணவர்கள். பெண்களை வந்துட்டு வெளியில அனுப்பும்போது அந்த கணவருடைய சப்போர்ட் இருக்கணும், அவங்களால முடியும்னு நினைக்கணும். ஈகோ பார்த்துட்டு அவங்கள அடிமையா வச்சிருக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாம படித்த பெண்களை வேலைக்கு அனுப்பணும். படித்த பெண்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கும் அறிவு இருக்குன்னு நினைக்கணும். புருஷன் போட்டு அடிமையாக வீட்டில் நீ வந்துட்டு ஒரு குழந்தை பெக்கிற மிஷினாகவும் இல்லை நீ ஒரு வேலைக்காரியாகவும் இருக்கணும் என்ன படித்தாலும் அப்படிங்கிற, தனக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நடத்திட்டு இருக்காங்களே தவிர, இல்லை மீ அவங்க ரொம்ப எய்த்து கேட்டால் இல்லை ஏதாவது பிரச்சனை பண்ணால் உடனே டைவர்ஸ் பண்ணிடுறது. அந்த மாதிரி எல்லா வகையிலையும் பெண்களுக்கு வந்துட்டு ஆண்களாலேயும் அதில் இன்னும் அவங்களுடைய இன்லாஸ், அவங்களுடைய கல்யாணம் பண்ணிக்கிட்ட போகிற வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாலையும் தொந்தரவு வருது. ஏன்னா அவங்களுக்கு எந்த சாட்சியுமே கிடையாது. திருமணம் செய்யக்கூடிய வீட்டில் அந்த இன்லாஸ் அந்த ஹஸ்பண்டோடைய ஆட்கள் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு சாட்சி கூட இருக்க மாட்டாங்க யாருமே. அந்த பெண்கள் ஹராஸ்மெண்ட்டுக்கு சாட்சி சொல்ல கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நிலவுது. நான் பல கேஸ் பார்த்துருக்கேன். பெண்கள் சூசைடு பார்த்துருக்கேன், அவங்க பேர்னிங் கேசஸ் பார்த்துருக்கேன், ஹேங்கிங் தூக்கு போட்டுட்டு இருக்கு பார்த்துருக்கேன். அந்த பெண்கள் தற்கொலை பண்ணிப்பாங்க குளத்துல அங்கே விழுந்து. அப்புறம் வந்துட்டு த இதே மாதிரி மர்டர் பண்ணிடுவாங்க. சில சமயம் உனக்கு வாழ்வு தரேன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு ஆண்கள் பிடிக்கலன்னா மர்டர் பண்ணிடுவாங்க. இப்படி பல பெண்களுடைய ரத்தத்தையும் அவங்களுடைய கண்ணீரையும் அவங்களுடைய உடம்பு சிதைந்த வெட்டுறது, குத்துறது, கிழிக்கிறது, முகத்தில் ஆசிட் ஊத்துறது, இப்படி பெண்களை சிதைக்கிறது, இந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேனே தவிர, அதனால் நான் அதை வருத்தத்தோடு தெரிவிக்கிறேன். நான் ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்திருக்கேன். என்னோட முப்பத்தி ஏழு வருஷம் சர்வீஸில் நான் வந்துட்டு பார்த்த நிறைய கேசஸில் பெண்கள் ஒரு மன அமைதியாக இருந்த மாதிரி எனக்கு தெரியல. அவங்க வேலை பார்த்தாலும் சரி, அவங்க சம்பாதிச்சாலும் சரி, எந்த விதத்துலையும் அவங்களுக்கு ஒரு சுதந்திரமே இல்லாத ஒரு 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 துன்பமான வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. அநேக பெண்கள், நிறைய பெண்கள் வந்துட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில் அவங்க இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அதனால் பெண்களை வந்து அப்யூஸ் பண்ணப்படுறாங்க. எல்லா இடங்கள்லையும் பாலியல் தொந்தரவு இருக்க தான் செய்யுது. அது சினிமாவும் எக்ஸாம்ஷன் கிடையாது. ஈவன் சினிமாவில் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஒரு ஆணோட வந்துட்டு ஒரு குடும்ப வாழ்க்கை நடத்துகிற மாதிரியே சினிமாவில் நடிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு கணவன் மனைவியாக ஒரு ஃபர்ஸ்ட் நைட் சீனில் நடிக்கிறாங்க, ஒரு ரேப் சீனில் நடிக்கிறாங்க. இத்தனையும் அவங்க அவ்வளோ க்ளோஸாகவும் நடிக்கிறாங்க. அது ஒரு தொழிலாக தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கே போயிட்டு பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க. இல்லை நீ எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணாதான் உனக்கு நான் சான்ஸ் கொடுப்பேன் அப்படிங்கிற அந்த மாதிரி டைரக்டர்ஸு, சினிமா ஆக்டர்ஸு அந்த மாதிரி பண்ணும்பொழுது அவங்க தன்னுடைய அழகு, தன்னுடைய அறிவு, ஒரு சினிமாவில் நடிக்கிறதுக்கு வேண்டிய எல்லா திறமைகளோடு தான் அவங்க வராங்க. ஆனால் அவங்கள அப்படி பார்க்குறதே கிடையாது. அவங்கள வந்துட்டு ஒரு பொருளாக பார்க்குறது. நீ என்னோட எனக்கு இணங்குனா நான் உனக்கு சான்ஸ் கொடுப்பேன் அப்படின்னா, அப்போ அந்த பெண்களோட திறமைகள் அங்கே மறைக்கப்படுது இல்லை. அந்த பெண்களை ஒரு பொருளாக தானே பார்க்குறாங்க. ஒரு அவங்க செக்ஷுவலி they they are அப்யூசிங்ல. அதனால் அவங்க அவங்களுக்கு எங்கே போவாங்க, எங்கே போனாங்க? அல்டிமேட்லி வந்துட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வராங்க, இல்லைன்னா ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை அது மா மானம் போய்டுன்னு நிறைய பெண்கள் வெளியில வந்து சொல்றதும் கிடையாது. இப்போ எல்லாம் கம்ப்ளைண்ட்டாக வரதே கிடையாது. ரொம்ப துணிச்சலோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் அது கேஸாக பதிவு பண்ணப்படுது. எத்தனை பெண்கள் வந்துட்டு இன்னைக்கு வெளியில வந்து சொல்றதே கிடையாது. இப்போ என்ன வந்துட்டு ஒருத்தன் அப்யூஸ் பண்றான்னா நான் எங்கே போய் சொல்றது சொல்லுங்க? நான் போறேன், பஸ்ல போறேன்னா என்னை இடிக்கிறான், உடனே வந்துட்டு நான் அவனை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால யாருனாலும் அவனுக்கு பரவாயில்ல. அவனுக்கு வந்துட்டு இப்போ பெரிய அதிகாரினாலும் பரவாயில்ல, அவங்க பெரிய ஆஃபீஸர் அறிவாளி அப்படிலாம் கிடையாது. அவன் தெருப்பொறுக்கியா இருப்பான், ஒரு புறம்போக்கு பயலா இருப்பான். அவன் வந்து நம்ம மேலே விழுவான், வந்து இடிப்பான் வேணும்னே. அவன் என்ன பண்ண முடியும்?
ஒவ்வொருத்தண்டையும் சண்டை போட்டுகிட்டே இருக்க முடியாது. அதனால் எல்லா பெண்களுக்கும், படித்தவர்கள், படிக்காதவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள், வெளியில் பஸ்ஸில் போனாலும் ட்ரெயினில் போனாலும் வேலை பார்க்குற இடங்கள்ல எல்லா இடத்துலையும் வந்துட்டு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு, அப்யூஸு இருக்க தான் செய்து. அதை பொறுத்துக்கிட்டு தான் எல்லா பெண்களும் போயிட்டுருக்காங்க, போயிட்டுருக்கோம்.
ஆ மேம், வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க பெண்களுக்கு எல்லா எல்லா இடங்களிலுமே பாலியல் பலா தொல்லைகள், பாலியல் பலாத்காரம் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்க. அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நாம் வந்து காவல் நிலையத்தை அணுகுகிறோம். நீங்கள் ஒர்க் பண்ண காலத்தில் காவல் நிலையத்தில் இந்த மாதிரி ஏதாவது பாலியல் புகார்கள் வந்திருக்கா காவலர்களுக்குள்ள? அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா மேடம்?
அதாவது நான் ஃபேஸ் பண்ணுறேன் அப்படின்னா மற்றவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்துட்டு சொல்ல முடியாது.
ம்
எல்லாருக்குமே இருக்கும். என்னென்னா இப்போ ஒரு ஜென்ஸோட நாங்கள் சேர்ந்து வேலை பண்ணும்போது ஒரு டபுள் மீனிங்கில் பேசுவாங்க சில சமயம், உடனே ப்ரப்போஸ் பண்ணுவாங்க சில சமயம்.
ம் ம்
அது வந்து நம்ம ஈல்டு பண்ணுனா ஓகே, நம்ம ஈல்டு பண்ணலை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு தப்பிச்சுக்கலாம். ஆனாலும் வந்துட்டு அந்த இடத்துல வேலை பார்க்குறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. அதனால் எங்கள் காலத்தில் வந்துட்டு ரொம்ப அவ்வளோ பெருசாலாம் ஆஃபீஸர்ஸ் லெவல்லையும் இல்லை கீழே ஈக்குவல் ரேங்க்கு அப்படி இருக்க மாதிரி சும்மா பேசுவாங்களே தவிர அதை வந்து ப்ரப்போஸ் பண்ணி வான்னு கூப்பிட மாட்டாங்க. அதில் எனக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நான் வந்த உடனே என்னோடய ஃபஸ்ட்டு டிஎஸ்பி எனக்கு அவரை நான் திருமணம் செய்துட்டேன். என்னோடய ட்ரைனிங் பீரியட் முடிச்சு வந்தோடனே ஃபஸ்ட்டு டிஎஸ்பி. அதனால் எனக்கு யாருமே ரொம்ப ப்ரப்போஸ் பண்ணவே இல்லை, அந்த மாதிரி ரொம்ப ஹராஸ்மெண்ட் பண்ணலை. ஒருவேளை கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்தால் ஒருவேளை லவ் அஃபேர்ஸ் வந்திருக்கும், இல்லை ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஆனாலும் ரொம்ப வந்து ஹராஸ் பண்ண மாட்டாங்க நம்ம போலீஸ் துறையில். என்னை பொறுத்த மட்டும் இப்போ நான் அரசியலில் இருக்கிறேன், அரசியலில் இருக்கக்கூடிய ஹராஸ்மெண்ட் வந்துட்டு காவல்துறையில் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் கிடையாது. இன்றைக்கி அரசியலில் அப்படின்னு சொன்னால் தலைவர்கள் அப்படின்னு சொன்னால் நான் அவங்கள வந்து குறை சொல்லலை. ஆனால் சும்மா ஒரு கூட்டத்துக்கு போனாலும் மேலே வந்து விழுறானுங்க. ஏன் விழுறானுங்கன்னு தெரில. பெண்கள் வந்து பின்னாடி கண்ணை வச்சிருக்கவே முடியாது. ஆனால் வேணும்னே இப்போ ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு மொமெண்ட்டை கொடுக்குறாங்க, இல்லை தலைவர்கிட்ட போய் நின்று நம்ம ஒரு கும்பிடு போடுறோம் அப்படின்னா பின்னால் வந்து உழுறானுங்க மேலே. நம்ம பின்னால் கண்ணு வச்சிருக்கவே முடியாது. அதில் பொறுக்கி, ரவுடி, கேடி அந்த மாதிரி ஆட்கள் தானே வரான் அரசியலுக்கு. ஒரு கல்ச்சர்டு பர்சன்ஸே இருக்க மாட்டேங்கிறான். நல்லவன் அந்த வேலையை செய்ய மாட்டான். தன்னோட மனைவியை கொண்டாந்து விட மாட்டேங்கிறான் அரசியலில். எல்லா பெண்களையும் இடிக்கிறானுங்க. இந்த இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க. இப்போ எல்லா எல்லா கட்சியிலுமே சரி, ஜடையை பிடிச்சி இழுக்கிறது, அவங்கள பின்னால் நோண்டுறது, இல்லை வந்து மேலே வந்து உளறது, அந்த மாதிரி பொறுக்கி பயலுங்க அப்படி தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஏன் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறானா பெண்கள்? இல்லை அவளுகளை மானப்பங்கம் படுத்துனா ஓடி போயிடுவாளுங்க அப்படின்னு நினைக்கிறானுங்களா? இல்லை பதவி வெறி கொண்டு பண வெறி கொண்டு நிற்கிறானுங்களா? எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஆனால் அரசியலில் வந்துட்டு ரொம்ப அசிங்கம், ரொம்ப ரொம்ப அசிங்கம் பண்ணுறானுங்க. நீங்கள் பார்க்குறீங்கள, நீங்கள் ஒவ்வொரு கூட்டத்தையும் பெண்களும் ஆண்களும் போட்டு இடிச்சுக்கிட்டு, அப்போ எந்த கணவர் வந்து அரசியலுக்கு அனுப்புவாங்க? இன்னைக்கு ஸ்கூல் படிக்கும்போது பாருங்க, ஈக்குவலாக படிக்கிறாங்க. ஐம்பது பேர் ஐம்பது பேர்னா ஸ்டூடெண்ட்டு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஃபிஃப்டி ஃபிஃப்டி படிக்கிறாங்க, காலேஜில் படிக்கிறாங்க. ஈவன் சில சமயம் வேலை பார்க்குற இடத்துல கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிடையாது. அரசியலை சுத்தமாக கிடையவே கிடையாது. எந்த அப்பா அம்மா அனுப்புவாங்க? எந்த ஆண்கள் வந்துட்டு அனுப்புவாங்க க கண்டவும் போட்டு இடிக்கிறதுக்கு?
அதனால தான் பயந்துட்டு வரமாட்டேங்கிறாங்க நிறைய பேர். இன்னைக்கு பெண்கள் அரசியலுக்கு வந்தால் இன்னைக்கு வந்து லஞ்சம் இருக்காது, அராஜகம் இருக்காது. நிச்சயமாக ஒரு அமைதியான ஒரு ஆட்சியை, நல்ல ஒரு ஆட்சி கொடுக்க முடியும் பெண்களால். இப்போ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னே தெரியவே இல்லை. இன்னைக்கு மேல் டாமினேஷன் தான் ஃபுல்லாக. அரசியலை நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக மேல் டாமினேஷன் தான், அராஜகம். இன்னைக்கு மர்டர் பண்ணுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, கொள்ளையடிக்கிறது, ஆஹ் இப்போ நல்ல ப- ப- அந்த- அந்த மக்களுக்கு வந்துட்டு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யறது கிடையாது. ஆஹ் ரொம்ப ரேராக தான் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ நான் பார்த்த அரசியல் அப்படி தான் இருக்குது. ஏன்னா மக்கள் இவனை இவங்களை ரெப்ரசன்டேட்டிவாக அனுப்புகிறாங்க தேர்ந்தெடுத்து. ஆனால் முழுமையாக மக்களுக்கு அவங்க செய்கிறாங்களான்னா கிடையவே கிடையாது. பெண்களுக்கும் அங்கே பாதுகாப்பு கிடையாது. அதை வந்து யாரும் சொல்ல முடியாது. சொன்ன உடனே தலைவர்கிட்ட போய் அதை சொல்கிறோம், இதை சொல்கிறோம், அந்த அம்மா திட்டுறாங்க, வைறாங்க, பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை போய் குறை சொல்லிடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அநாகரிகமாக இருக்குது. ஒரு படித்த பெண்கள், அறிவாளிகள் ஏன் அரசியலுக்கு வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி க- சாக்கடை பயலுங்கள்லாம் அதுல இருந்து பெண்களை போய் இந்த மாதிரி தொடர்றது வைக்கிறது அதெல்லாம் பண்ணும்போது அது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அது அது அருவருக்கத்தக்கதாக இருக்குது. ஆனால் இப்போ இளம் பெண்கள் வரணும், அரசியலுக்கு வரணும். இந்த மாதிரி பயல்களை வந்துட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா படித்தவர்கள்லாம் உள்ளே வரணும், அரசியலுக்குள்ளே வரணும். அதாவது க- கட்சியில வந்துட்டு ஒரு சாதாரண உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப ஹராஸ்மெண்ட் இருக்குது. இப்போ மேடம் இந்திரா காந்தி இருக்கும்பொழுது கொஞ்சம் பயப்படுறானுங்க. ஏன்னா ஒரு பிரைம் மினிஸ்டர்கிட்ட கிட்ட போகிறதுக்கு பயப்படுறான். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பேக்ரவுண்ட் இருக்குது.